வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் மிதுன ராசியின் பொதுவான பலன்கள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் மிதுன ராசியின் வருட பலன். சோதிடத்தின் விதிகளை பயன்படுத்தி மிதுன ராசிக்கு உரிய ஜாதகத்தை உன்னிப்பாக வடிவமைக்கப்பட்ட விரிவான கணிப்புகளை இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த புத்தாண்டில் மிதுன ராசியின் காதல் வாழ்க்கை, தொழில், ஆரோக்கியம் மற்றும் பலவற்றுக்கு இந்த கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சீரமைப்பு, செழிப்பான மற்றும் நிறைவான பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மிதுன ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மிதுன ராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. மார்ச் மாதத்திற்குள் சனி பகவான் தங்களுக்கு எதிர்பாராத உதவிகளை வழங்குவார் என எதிர்பார்க்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு நீங்கள் அதிக முயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் நல்லதொரு நேர்மறையான விளைவுகளையும் நல்லதொரு பலன்களையும் உங்களால் உருவாக்கி பயன்படுத்தவும் அறுவடை செய்யவும் முடியும். வேறு வார்த்தைகளில் கூறுவதென்றால், இந்த ஆண்டு நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது அவசியமாக இருந்தாலும் அல்லது தேவைப்பட்டாலும் முடிவுகள் யாவும் உங்களுக்கு கணிசமாக அதிகமாகவும் உங்களுக்கு நிறைவாகவும் பலன் தருவதாகவும் இருக்கும். முக்கியமாக இதில் கடின உழைப்பு நீங்கள் ஈடுபடுத்த வேண்டும். ராகு பகவானின் சஞ்சாரம் முழுவதும் உங்களுக்கு இந்த ஆண்டில் எதிராக இருப்பதால் உங்கள் குடும்ப பெரியவர்களுடனும் சக ஊழியர்களுடனும் நீங்கள் நேர்மறையான உறவுகளை வைத்திருக்க முயற்சி செய்வது அவசியம் மற்றும் முக்கியமானதும் கூட. தங்களின் கடின உழைப்புக்கு கூடுதலாக மதம், ஆன்மீகம் மற்றும் கடவுள் மீது அதிக நம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் அவசியமாகிறது. அப்போதுதான் நீங்கள் உங்களின் மன அமைதியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இது உங்கள் தனிப்பட்ட தொழில் மற்றும் வணிக வாழ்க்கையில் வெளிப்படையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றாலும் மிதுன ராசி மக்களின் ஆன்மீகத்திலிருந்து விலகி இருப்பது சில சமயங்களில் தங்களின் மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆளாகுவீர்கள் என்றும் தெரிகிறது. குரு பகவான் வியாழனின் சஞ்சாரம் மிதுன ராசி மக்களுக்கு மே மாதம் வரை சாதகமான பலன்களை தரும் நிலையில் அதன் பிறகு அவர் பயிற்சியால் ஓரளவு நல்ல பலன்களை பெறுவீர்கள் என்றும் நம்பலாம். இதன் விளைவாக உங்களின் பொருளாதார நிதி நிலைகள் இந்த ஆண்டு மாறுபட்ட முடிவுகளை நீங்கள் பெறக்கூடும். கூடுதலாக முடிவுகள் யாவும் சராசரியை விட நீங்கள் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக இருக்கலாம். மிதுன ராசியின் தனிப்பட்ட வாழ்க்கையின் அடிப்படையில் கூட ஒரு சாதகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மே மாதத்துக்கு பிறகு உங்கள் திருமணமாக இருந்தாலும் சரி, உங்கள் காதல் உறவாக இருந்தாலும் சரி, குறிப்பிடத்தக்க வகையில் சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். மே மாதத்துக்கு பிறகு இந்த ராசி மாணவர்களும் சிறந்த முடிவுகளை தங்கள் கல்வியில் பெற்று நல்லதொரு வெற்றியை அடைவார்கள் என்று நம்பலாம். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.